ஓம் நம சிவாய. நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே நின்று ஈசன் நடனம் புரிந்து தேவர்களுக்கு தரிசனம் தந்த காலம் மாதந்தோறும் வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி காலமாகும். இதையே பிரதோஷம் என்று அழைக்கின்றோம். அமிர்தத்தை கடைந்தெடுத்து உண்ண புறப்பட்ட தேவர்களை ஆலகால விடம் துரத்தியது. தேவர்கள் அச்சமுற்று கைலையை நோக்கி ஓடி ஈசனை வலம் வந்தபோது அந்த ஆலகால விடமானது எதிர்ப்புறமாக, அதாவது அப்பிரதட்சணமாக வந்து துரத்த அவர்கள் திரும்பி ஓடினர். தேவர்கள் வலமும் இடமுமாக சிதறி ஓடிய முறைதான் சோமசூத்திர பிரதட்சண முறையாகும். முதலில் சிவலிங்கத்தையும் நந்திதேவரையும் வணங்கிய பின்பு இடப்பக்கமாக சென்று சண்டேஸ்வரரை வணங்கிக் கொண்டு அப்படியே திரும்பி முன்போல் சிவலிங்கத்தையும் நந்திதேவரையும் வணங்கிக் கொண்டு வழக்கம் போல் பிரதட்சணமாக ஆலயத்தை வலம் வரும்போது சுவாமியை கடக்காமல் அப்பிரதட்சணமாக சந்நிதிக்கு வருதல் வேண்டும். பிரதோஷ வழிபாட்டில் இவ்வாறு மூன்று முறை வழிபடுதல் வேண்டும் என்பது வழக்கம். திருச்சிற்றம்பலம்.